Doctor Shantanu சிறுவயதிலேயே மக்களுக்கு உதவ ஆரம்பித்தவர். பள்ளி நாட்களில் பள்ளிக்கு செல்லும் போது பல ஏழைகள் உதவிக்காக, உணவுக்காக சாலைகளில் அலைந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். ஒரு மனிதன் உணவுக்காக பட்டினி கிடந்தான். அவர் மூன்று நான்கு நாட்களாக சாப்பிடவில்லை. அவருக்கு நல்ல உணவை வாங்கி கொடுத்திருக்கிறார். அன்று தொடங்கியது இந்த உதவும் கரம். மூன்று பேர் கொண்ட குழுவாக சாலையோரத்தில் இருக்கும் சிலருக்கு உணவுக்காக உதவ ஆரம்பித்துள்ளார். இரண்டாயிரத்தி பன்னெண்டில் ரோஸ்மேரி மாதிரி பள்ளி திருநெல்வேலியில் பள்ளி படிப்பை முடித்துள்ளார். மக்களுக்கு, குறிப்பாக சாலையோரத்தில் உள்ள குழந்தைகளுக்கு ஆடைகளை வழங்க ஆரம்பித்துள்ளார். சாய்ராம் பொறியியல் கல்லூரி பொறியியல் பட்டதாரியான இவர் இரண்டாயிரத்தி பதினஞ்சில் கல்லூரி படிப்பு படித்து கொண்டிருந்த போது இருபத்தைந்து குழந்தைகளுக்கு மேல் உடை ஆடை வாங்கி கொடுத்துள்ளார். தனது கல்லூரி படிப்பை முடித்த பிறகு இவற்றை முறைப்படுத்தவும் மற்றவர்களுக்கு ஸ்பான்சர்களை சேகரிக்கவும் பல்வேறு பிரிவுகளை கொண்ட ஐந்து அறங்காவலர்களை கொண்ட அறக்கட்டளையாக தொடங்கியுள்ளார். அறக்கட்டளையாக தொடங்கிய பிறகு பலரின் ஆதரவு கிடைத்து பலர் ஸ்பான்சர் செய்தனர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இந்த அறக்கட்டளையின் மூலம் பாளையங்கோட்டையில் ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு முகாமை நடத்தியுள்ளார். அதில் நாலாயிரம் மாணவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் நானூறு பேர் வேலை வாய்ப்புகளை பெற்றனர். இது முற்றிலும் இளைஞர்களால் மட்டுமே ஏற்பாடு செய்யப்பட்டது. அது மட்டுமின்றி அனைத்து புயல் பேரிடர்களுக்கும் மக்களுக்கு உதவியுள்ளார். கடந்த ஆண்டு வரை பத்தாண்டுகளுக்கு மேலாக தவறாமல் தொடர்ந்து பல்வேறு பின்னணியைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் இருநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு பேரின்பம் என்ற மாபெரும் விழாவை நடத்தி வந்துள்ளார். அந்த குழந்தைகளுக்கு உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்க விரும்பியுள்ளதால் நல்ல உடை, உணவு வகைகள், கிளாசிக் நிகழ்ச்சிகள், மேஜிக் ஷோ, பரிசுகள், விளையாட்டு போட்டிகள் போன்ற பல சந்தோஷங்களை அள்ளித் தெளித்துள்ளார். சமூக சேவைக்காக பல விருதுகளை பெற்றுள்ளார். இதுவரை முன்னூற்றி எழுபத்தைந்து விருதுகளை சமூக சேவைக்காக மட்டுமே பெற்றுள்ளார். கோவிட் காலத்திலும் உள்ளூர் நிர்வாக அரசுடன் கலந்து அனைத்து களத்திலும் இறங்கி மக்களுக்கு சிறந்ததையே செய்துள்ளார். டார்கஸ் அப்ஹோல்டிங் ஹேண்ட்ஸ் ட்ரஸ்டின் உரிமையாளர் உயர்திரு டாக்டர் சாந்தனு அவர்களை சமூக சேவகராக தேர்ந்தெடுத்து அகஸ்கரா விருது வழங்குவதை பெருமையாக எண்ணுகிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.